ஒரு சிலரெல்லாம் பார்க்கும்போது நம்மலாம் அவங்களுடைய திறமையை கூட ஒப்பிடும் பொழுது கால் தூசி கூட வரமாட்டோமோ அப்படின்லாம் நினைக்கணும் தோணும். அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவில் நல்ல நல்ல திறமைசாலிகளும் இருக்கதா செய்கிறாங்க. இங்கே நம்ம மெலடி குவீனான ஜானகி அவர்களை பற்றி தான் இங்கே நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அவங்க தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லாமல் பல மொழிகளையும் பாடியிருக்காங்க. சகலகலாவல்லி அப்படின்னு எல்லோராலையும் அழைக்கப்படுறாங்க. இவங்க உண்மையிலேயே வந்து பார்த்தோம்னா ஒரு நல்ல பாடகியாக வலம் வராங்க அப்படின்றது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் சின்ன வயதில் இவங்க படிக்க மாட்டாங்களாம். எவ்வளவோ வீட்டில் சொல்லியும் கூட இவங்களுக்கு படிப்பு வரவே இல்லையா. சரி உன் தலையெழுத்தை நீயே பார்த்துக்கோ அப்படின்னு ஒரு கட்டத்தில் விட்டுட்டாங்களாம். பிறகு அவங்களுடைய அப்பா தான் வந்து பார்த்தோன்னா அவங்கள ஒரு வாத்தியாரிடம் கூட்டிகிட்டு போய் பாடல் கற்றுக்கிறதுக்காக விட்டிருக்கிறாரு. இவங்களுக்கு கடவுள் நம்பிக்கை ரொம்பவே அதிகமாக, அதுலேயும் கிருஷ்ணன் அப்படின்னா ரொம்ப பிடிக்குமா. கர்ச்சிஃப் வச்சுட்டு தான் எப்போவுமே பாடுவாங்களாம். பதினேழு மொழிகள்லையும் கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டாயிரம் பாடல்களுக்கும் மேலாக இவங்க பாடியிருக்காங்க. நான்கு தேசிய விருது, முப்பத்தி இரண்டு மாநில விருது, பத்மபூஷன் விருது கொடுக்கும்போது அவாய்ட் பண்ணியிருக்காங்க. நான் எவ்வளவோ பாடல்களை பாடி வந்துட்டுருக்கேன், எனக்கு ஏன் பாரத ரத்னா விருது கொடுக்கக்கூடாது, எனக்கு கொடுத்தா அதை கொடுங்க, இல்லைன்னா எனக்கு வேணவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணிட்டாங்களாம். உண்மையிலேயே இவங்களை வந்து பார்த்தோன்னா மிகப்பெரிய அளவில் ஒரு நல்ல திறமை வாய்ந்த ஒரு பாடகியாக தான் எல்லோருமே பார்த்து வந்துட்டுருக்காங்க. இதையெல்லாம் தாண்டி இவங்களுடைய தந்தை யார் அப்படின்னா சாய் ராமமூர்த்தி. இவங்களுடைய அம்மா சத்யாவதி. இவங்களுக்கு ஒரு தங்கையும் இருக்காங்க. ஏப்ரல் இருபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் பிறந்திருக்கிறாங்க. ஆந்திரா குண்டூரில் தான் பிறந்திருக்காங்க. டான்ஸு சாங்கு அப்படின்னு சின்ன வயதில் இருந்தே இருந்திருக்கிறாங்க. அதற்கப்புறமாக இவங்க பத்து வயசு இருக்கும்போதே அவங்களுக்கு பாடல் சொல்லி கொடுத்தவர், நீயே ஒரு இசை மாதிரி தாம்மா, உனக்கு இதெல்லாம் தேவையே இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டாராம். அதற்கப்புறமாக இவங்களுடைய மாமா இருந்திருக்கிறாரு. அவர் ஒரு டாக்டரா. சென்னைக்கு போய் நீ என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி பாடல் பாடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டரையும் ஏவிஎம்க்கு அனுப்பி வச்சிருக்கிறாரு. முதல்ல கோரசிங்கராக தான் அறிமுகமாயிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல இவங்க பாடின பாடல் பெண்ணாசை பாழானது விதியின் விளையாட்டு படத்திற்காக. ஆனால் என்னன்னா அந்த விதியே விளையாடிருச்சுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த படம் வெளியாகாமலேயே போயிடுச்சு. அதற்கப்புறமாக வந்து பார்த்தோன்னா மகதல நாட்டு மேரி அப்படின்ற படத்தில் இவங்க பாடியிருக்காங்க. அதற்கப்புறம் தொடர்ந்து நூற்றுக்கணக்கான பாடல்களை தமிழ் தெலுங்குன்னு பாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் ராம் பிரசாத் அப்படின்றவரை இவங்க திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுலேயே அவர் காலமாகியிருக்காரு. அவர் தான் இவங்களுக்கு பேக் போனாகவே இருந்திருக்காரு. ரெக்கார்டிங் சமயத்தில் இவங்களை அழைச்சிட்டு போகிறது, அதற்கப்புறம் சேஃபாக கூட்டிகிட்டு வர்றது அப்படின்னு எல்லா விஷயத்தையுமே அவர் தான் பார்த்துட்டு இருந்திருக்காரு. மறக்க முடியாத நினைவுகளாக இப்பயும் அவர் நெஞ்சில் சுமந்துட்டு தான் இருக்காங்க. அதற்கப்புறமாக முரளி கிருஷ்ணா அப்படின்ற மகன் ஒருத்தர் இவங்களுக்கு இருக்காங்க. இப்போ மகன் கூட தான் வந்து பார்த்தோன்னா இவங்க இருந்து வந்துட்டுருக்காங்க. மகனுக்கு திருமணம் ஆகியாச்சு. அவங்களுடைய பெயர் உமா. அவங்க கிளாசிக்கல் டான்ஸராக இருந்து வந்துட்டுருக்காங்க.
அதற்கப்புறமாக கெரியர்லேயே யாருமே பாட முடியாதுன்னு சொன்ன ஒரு பாடலை தனித்தனியாக பாடி ஒன்றாக இணைத்து மிகப்பெரிய அளவில் ஹிட்டு கொடுத்தாங்கன்னு சொல்லலாம். சிங்கார வேலனை தேவா அப்படின்ற பாடல் நிறைய பேர்கிட்ட வந்து போய் கடைசியாக வந்து பார்த்தோன்னா புதிய முயற்சியாக எடுத்து இவங்க தான் பாடியிருக்காங்க. உண்மையிலேயே நாதஸ்வர ஸ்ருதியோடு அதை பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி அம்மா கிட்ட அந்த பாடலை எடுத்துகிட்டு போனப்ப அவங்க என்னது கிளாசிக்கலா, ஐயோ அது நம்மளுக்கு தெரியவே தெரியாதே, வரவே வராதே, ஸ்ருதின்றீங்க, என்னென்னமோ சொல்கிறீங்க, எனக்கு வராதே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு முன்னாடி லீலா அவர்களிடம்தான் போயிருக்காங்க. லதா மங்கேஷ்கர் அவர்களிடம் அந்த பாடல் போயிருக்கு. கடைசியாக ஜானகி நல்லா பாடுவாங்களே அப்படின்னு சொல்லி லீலா சொல்ல அதற்கப்புறமாக தான் ஜானகி அவர்களிடம் வந்து அந்த பாடல் வந்திருக்கு. இன்னொரு விஷயம், எஸ்பிபி அவர்கள் அடிக்கடி சொல்லியிருப்பார், என்னது அப்படின்னா இவங்களுக்கு பிரெத் கண்ட்ரோல் ரொம்பவே அதிகம் அப்படின்னு. ஆனால் அந்த பிரெத் கண்ட்ரோலையும் அவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு கொடுமையான விஷயம் இருக்குது. என்ன அது அப்படின்னு வந்து பார்த்தோம்னா அவங்களுக்கு ஆஸ்துமா இருக்கா, நாற்பது வருடங்களாக அது அவங்க கூடயே தான் இருந்துட்டுருக்கு. சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி அப்படின்ற பாடலை ஒரே வந்து பார்த்தோன்னா பிரெத்தில் பாடியிருக்காங்க. இந்த மாதிரி என்னுடைய வாழ்க்கையில் யாரையுமே நான் பார்த்ததே கிடையாது அப்படின்னு மறைந்த எஸ்பிபி அவர்கள் வந்து சொல்லியிருப்பார். அதற்கப்புறமாக சுமை தாங்கி படத்தில் ராதைக்கேத்த கண்ணனும் சீதைக்கேத்த ராமனும் அப்படின்ற பாடல் அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்குமா. பிறகு ஹஸ்பண்ட் அவர்கள் வந்து பார்த்தோன்னா இன்ஜெக்ஷனில் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் போடுவாரா. எதற்காக அப்படின்னா அவங்க பாடிட்டு இருக்கும்போதே அவங்களுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டுருமா. அந்த நேரத்தில் அவருக்கு தான் அந்த விஷயம் வந்து புரிஞ்சு போய் அந்த பாடலை பாடி முடித்ததுமே அவங்கள ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிருக்காரு. அதற்கப்புறம் இளையராஜா அவர்களுடைய கூட்டணியில் நிறைய பாடல்களை அவங்க பாடினாங்க. அன்னக்கிளி உன்னை தேடுதே அப்படின்னு அன்னக்கிளி படத்தில் அவங்க பாடின பாடல் மிகப்பெரிய அளவில் ரீச் ஆச்சு. மச்சான பார்த்தீங்களா பாடல் கேட்கவே வேண்டாம். நைன்டிஸ் எயிட்டிஸ் காலகட்டங்களில் இவங்களுடைய பாடல் ரொம்பவே பீக்கில் இருந்ததுன்னு சொல்லலாம். ஹிந்தியில் ஒரு முதல் தென்னிந்திய பாடகியாக இவங்க ரொம்பவே பிரபலமானாங்க. அதற்கப்புறமாக வந்து பார்த்தோன்னா நிறைய வந்து இவங்க பாட ஆரம்பித்தாங்க. இஞ்சி இடுப்பழகி, அதற்கப்புறமாக அந்த பாடலை பாடின போது இவங்களுக்கு தேசிய விருது வழங்கியிருக்காங்க. இதற்கு முன்னாடியே இன்னொருத்தர் பாடிட்டாங்க அப்படின்றதுனால அந்த தேசிய விருது வந்து சிங்கர் மின்மினிக்கு தான் போகணும்னு ரொம்பவே ஓப்பனாக பெருந்தன்மையாக பேட்டியில் கூட சொல்லியிருப்பாங்க. அதற்கப்புறமாக பதினாறு வயது நிலை படத்தில் வந்து பார்த்தோன்னா செந்தூர பூவே அப்படின்ற பாடல் மிகப்பெரிய அளவில் ஹிட் ஆச்சு. இந்த பாடல் ரொம்பவே வந்து பார்த்தோன்னா ஜானகி அம்மா அவர்களுக்கு பிடிக்குமா. அதில் வித்தியாசமாக வந்து பார்த்தோன்னா அந்த பாடல் அமைஞ்சிருக்கும். அடுத்ததாக ஏ ஆர் ரகுமான் அவர்கள் வந்து பார்த்தோன்னா அவங்கள ரொம்பவே பிடிச்சு போய் அவங்களுக்கு ஒரு பாடலை கொடுத்துருக்காரு. எது அப்படின்னு வந்து பார்த்தோன்னா நெஞ்சினிலே நெஞ்சினிலே பாடல் தான். உண்மையிலேயே அந்த குரல் இன்னமுமே நம்மளால் மறக்கவே முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். மிகப்பெரிய அளவில் பல வந்து பார்த்தோன்னா இவங்க பாடல்களை பாடியிருக்கிறாங்க. அதையெல்லாம் தாண்டி இப்போ எல்லோருமே ரொம்பவே ஃபே ஃபேமஸாக பேசிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் குணா படத்தில் வரக்கூடிய கண்மணி, அந்த பாடலையும் பாடினது இவங்க தான். இவங்களுடைய இந்த கரியர்லேயே மறக்க முடியாத சில பாடல்களும் இருக்குது. புரியாத ஆனந்தம், காற்றிலேந்தன் கீதமே, அதற்கப்புறம் வந்து சின்ன கிளி, இன்னும் நிறைய பாடல்கள் அந்த வரிசையில் இருக்குது. குழந்தையாக பேசுகிறதுல வல்லவங்க. குழந்தை முதல் கிழவி வரைக்கும் மிகப்பெரிய அளவில் நல்ல நல்ல பாடல்களை கொடுக்கக்கூடியவங்க. ருசிகண்ட பூனை அப்படின்ற படத்தில் அந்த பாடலை எழுதி பாடியிருப்பாங்க. தளபதி படத்தில் வரக்கூடிய சின்ன தாயவள் அப்படின்ற பாடல் மிகப்பெரிய அளவில் அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சது. அதற்கப்புறம் விஐபி படத்தில் வரக்கூடிய நான் போன பின்னும் பாடல், இப்படி நிறைய வந்து பார்த்தோன்னா இவங்க பாடல்கள் பாடியிருந்தாலும் கூட, நிறைய விருதுகள் வாங்கியிருந்தாலும் கூட அவங்களுக்கு வீட்டுக்கு வந்து வாழ்த்து சொன்னதே கிடையாதான் யாருமே. மலரே மலரே அப்படின்னு எஸ்பிபி அவர்கள் கூட இணைந்து அவர் கொடுத்த வாய்ப்பில் அந்த பாடலை பாடினாங்க. அர்ஜுன் அவர்கள் வந்து பார்த்தோன்னா அதில் அவங்களுக்கு விருது கிடைக்கும்பொழுது வீட்டிற்கே போய் வாழ்த்து சொல்லியிருக்காரு. அதை கூட பேட்டியில் சொல்லியிருப்பாங்க. அடுத்ததாக இரண்டாயிரத்தி பதினாறு எழுபத்தி எட்டு வயதில் இனிமேல் நான் பாட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக மலையாளத்தில் மட்டும் ஒரு பாடலை பாடியிருந்தாங்க. இரண்டாயிரத்தி இருபதில் அவங்க உடல்நல குறைவு காரணமாக பாதிக்கப்பட்டிருந்தாங்க. ஆனால் அந்த நேரத்தில் என்ன ஆச்சு அப்படின்னு வந்து பார்த்தோன்னா, இந்த மாதிரியாக ஜானகி அம்மா அவர்கள் நம்மளை விட்டு பிரிஞ்சுட்டாங்கன்னு தவறான வந்து பார்த்தோன்னா செய்திகளை போட ஆரம்பிச்சுட்டாங்க. அதை பார்த்துட்டு என்ன இது எல்லாரும் இப்படியெல்லாம் இருக்காங்க, இது எனக்கு நான்காவது முறை அப்படின்னு ரொம்பவே அவங்க யதார்த்தமான விஷயத்த சொல்லியிருந்தாலும் கூட மிகப்பெரிய அளவில் அவங்க வருத்தத்தோடு தான் அதை சொல்லியிருந்தாங்க. ஜானகி அம்மா அவர்கள் உண்மையிலே ஈடு செய்ய முடியாத அளவுக்கு ஒரு நல்ல பாடகியாக வந்து பார்த்தோன்னா தமிழ் மட்டும் இல்லை பல மொழிகளிலையும் வலம் வந்திருக்கிறாங்க. மறுபடியும் அவங்க பாட மாட்டாங்களா அப்படின்னு தான் எல்லோருமே நினச்சிட்டு இருக்காங்க. அவங்களுடைய உடல்நிலை நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு நம்மளுடைய சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். அதே போல் உங்களுக்கு எந்த பாடல் அவங்க பாடினதில் ரொம்பவே பிடிக்கும்ன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.